Friends, இந்த Muthaleetukalam பதிவில் நாம் பேச போகிற ரிசல்ட் Asian Paints, இந்தியாவினுடைய நம்பர் ஒன் வண்ண உற்பத்தியாளர், மார்க்கெட் ஷேரில் ஒரு மிக மிக சிக்னிஃபிகண்ட் அளவு வைத்திருக்கக்கூடிய ஒரு நிறுவனம். டெக்கரேட்டிவ், இண்டஸ்ட்ரியல், ஆட்டோமொபைல் மூணு ஏரியாலையும் ப்ரெசன்ஸ் உள்ள ஒரு கம்பெனி. மார்க்கெட்டில் மார்க்கெட்டிங்கும் சரி, டெக்னாலஜியும் சரி, கஸ்டமர் ரீச்லையும் சரி அதிக வீச்சு உடைய ஒரு கம்பெனின்னு தான் சொல்லணும் Asian Paints. மற்ற போட்டியாளர்கள் வளர்வதற்கு முன்னாடியே தன்னுடைய இடத்தை சந்தையில் அசைக்க முடியாத அளவிற்கு வடிவமைத்து கொண்ட ஒரு நிறுவனம். வேற பெரிய நிறுவனங்களே இல்லாத மாதிரி இந்த துறையில் தன்னுடைய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்ட ஒரு நிறுவனம் இதுதான் Asian Paints. Asian Paints-இனுடைய வரலாறை பார்த்தீங்கன்னா, இதை அதை அச்சீவ் பண்ணுறதுக்கு மார்க்கெட்டிங் ஒரு மிக முக்கியமான காரணமாக இருந்தாலும் இந்த நிறுவனம் ஒரு மிகச்சிறந்த காஸ்ட் வாரியருங்கிறத மறக்கவே முடியாது. எல்லா நேரத்திலையும் காஸ்ட் எப்படி குறைக்கிறது அப்படின்ற ஒரு அப்ரோச்சை வச்சு தான் இந்த கம்பெனி தன்னுடைய பொசிஷனை ஸ்ட்ரெங்தன் பண்ணிக்கிட்டே வந்தது. ஒரு பக்கம் காஸ்ட்டை குறைச்சிக்கிட்டே போன இந்த கம்பெனி ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் ஹையர் ப்ரைஸில் விற்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு தேடினாங்க. மார்க்கெட்டை ப்ரீமியமைஸ் பண்ணாங்க. ரொம்ப நாளைக்கு ஏஷியன் பெயிண்ட் மார்க்கெட்டை லோவர் எண்ட் ப்ராடக்ட்ஸில் வச்சுருந்தாங்க. ஆனால் ஒரு காலகட்டத்தில் இதை மாற்றி ரொம்ப வேகமாக ப்ரீமியமைஸ் பண்ணி டெக்கரேட்டிவில் இருக்கிறதுலையே ஹை எண்ட் ப்ராடக்ட்ஸ் நோக்கி வாடிக்கையாளர்களை இழுத்துட்டு போயிட்டாங்க. வாடிக்கையாளர்களை மட்டும் இல்லை, போட்டியாளர்களையும் அவங்க பின்னாடி ஓட வச்சுட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு கம்பெனி தான் Asian Paints. இந்த வீச்சு வேகமாக இருந்தது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. அதனால தான் இந்த கம்பெனிக்கு இந்த மாதிரியான ஒரு இண்டஸ்ட்ரி வைடு காம்படிட்டிவ் பொசிஷன் கிடச்சிருக்கு. இன்டர்நேஷ்னல் கம்பெனியான ஷெர்வின் வில்லியம்ஸோ அல்லது ஐசிஐ பெயிண்ட்ஸோ ப்ரீமியம் செக்மெண்ட்டில் கூட ஒரு சரியான தாக்கத்தை ஏற்படுத்த முடியலன்னா பார்த்துக்கங்களேன். இதுக்கு முன்னாடி ப்ரீமியம் செக்மெண்ட்டில் மட்டும் ஐசிஐ நல்லா பண்ணுவாங்க டியூலக்ஸுங்கிற பிராண்டில். மற்றவங்கெல்லாம் ஏஷியன் உட்பட அதுக்கு கீழே நல்ல வால்யூம் வச்சுருப்பாங்க, வால்யூம் செக்மெண்ட்டில் நல்ல மார்க்கெட் ஷேர் வச்சுருப்பாங்க. ஆனால் இந்த ஒரு டிரான்சிஷன் ஏஷியன் பெயிண்ட் பண்ணும்போது அவங்க ஏற்படுத்திய பிராண்ட்ஸ், அது ராயல் ஆகட்டும், ஏஸ் ஆகட்டும், அபெக்ஸ் ஆகட்டும், அல்லது வுட் ஃபினிஷஸ் ஆகட்டும், இப்படி எல்லா இடத்துலையுமே அவங்க ரொம்ப வேகமாக ப்ரீமியமைஸ் பண்ணி அந்த ப்ரீமியம் மார்க்கெட்டில் மார்க்கெட் ஷேரை டாமினேட் பண்ண வச்சு அந்த ப்ரீமியம் மார்க்கெட்டை வேகமாக வளர வேற வச்சுட்டாங்க. இதன் மூலமாக அவங்க லாப ரீதியாக ஒரு புதிய இடத்தை அடைந்தார்கள் அப்படின்னு தான் சொல்லணும்.
இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் Asian Paints எல்லாருடைய போர்ட்ஃபோலியோலையும் இருக்கணும் அப்படின்ற ஒரு மன ஓட்டம் மார்க்கெட்டில் வர ஆரம்பிச்சது. அதை பற்றி சில புத்தகங்களில் குறிப்பிட்டு சொல்லணும்னா சில அனலிஸ்ட் அதை பற்றி ரொம்ப அதிகமாக பேச ஆரம்பித்தாங்க. ஒரு விஷயத்தை பற்றி நம்ம ரொம்ப அபிமானத்தோடையும் அன்போடையும் பேசும்போது அதை பற்றி நம்ம சற்றே மிகைப்படுத்தக்கூடிய ஒரு காரணங்கள் அமையலாம். ஏன்னா நமக்கு அது ரொம்ப பிடிச்சி போகுது, அதை பற்றி நம்ம இன்னும் இது மாதிரி எதுவுமே இல்லை அப்படின்ற ஒரு இடத்துக்கு நம்ம வந்துடுறோம். அந்த மாதிரியான ஒரு திங்கிங்கும் ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு அப்புறம் ஏஷியன் பெயிண்ட்ஸில் டிஸ்டிங்டாக தெரியுது. இதுக்கு காரணம் நிறுவனம் மட்டும் இல்லைங்க, நம்ம நாட்டினுடைய பொருளாதார சூழல், இன்ஃப்ளேஷன் சம்பந்தப்பட்ட களம், ஆயில் பிரைஸ் சம்பந்தப்பட்ட மூமெண்ட்ஸ், இந்த மூணு விஷயமும் ரொம்ப முக்கியம். இந்த மூணு விஷயமும் ஒரு ட்ரெஜெக்டரியில் மூவ் ஆகும்போது அது சில நிறுவனங்களுக்கு அதிக சாதகம் என்ற ஒரு இடத்தை கொடுக்கிறது. அந்த இடத்தை Asian Paints அடைந்தது என்பதை நாம் மறுக்கவே முடியாது. அதை ஃபஸ்ட்டு நம்ம மைண்டில் வச்சுக்கணும். ஒரு பக்கம் டாலர் மதிப்பை இழக்கவில்லை, இன்னொரு பக்கம் கச்சா எண்ணெயினுடைய விலை கண்ட்ரோல்லே வருது, ரொம்ப வளர விடலை. மூணாவது பக்கம் மார்க்கெட் ப்ரீமியமைஸ் ஆகுது, இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் குறைவாக இருக்குது, அதனால் ஒரு வீடு கட்டத்தில் இருக்கக்கூடிய காஸ்ட் குறையுது, அதனால் வாடிக்கையாளர்கள் ப்ரீமியம் ப்ராடக்ட்ஸ் அதிகம் கன்சியூம் பண்ணுறாங்க. இப்படி பல விஷயங்கள், இன்னும் சொல்லப்போனால் எல்லா நல்ல விஷயங்களும் ஒரு நிறுவனத்துக்கு சாதகமாக ஒரு சூழலை ஏற்படுத்தியது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இந்த சூழல் ஒர்க் அவுட் ஆகிட்டு இருக்கிற டைமில் தான் கோவிட் வருது. கோவிட் வந்தவுடனே என்னாச்சு, எல்லா நிறுவனங்கள் மாதிரியும் இந்த நிறுவனமும் சில காலத்துக்கு முடங்கி போனது. ஆனால் அதில் ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா, அவங்க ரா மெட்டீரியல் ப்ரைஸ் வரலாற்றில் இல்லாத அளவு ஒரு குறைவான இடத்திற்கு வந்தது. அந்த இடத்துல அவங்க நிறைய ரா மெட்டீரியல்ஸை கவர் பண்ணிடுறாங்க ரெண்டாயிரத்தி இருபதில். அப்படி கவர் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, மார்க்கெட் திரும்பி திறக்கும் போது ஒரு ரெண்டு குவார்ட்டருக்கு செப்டம்பர் அண்ட் டிசம்பர் அவங்களுடைய EBITDA margin, operating profit margin வந்து இருபத்தி நாலு பர்சன்ட் ஆகுது செப்டம்பர் குவார்ட்டரில், டிசம்பர் குவார்ட்டரில் இருபத்தாறு பர்சன்ட் ஆகுது. இது வரலாற்றில் இல்லாத அளவு. இது வந்தவுடனே என்ன ஆகுது, இந்த கம்பெனியை பற்றி ரொம்ப அபிமானமாக எழுதக்கூடியவர்கள் இன்னும் மிகைப்படுத்துகிறார்கள். இனிமே இந்த கம்பெனி இந்த மார்ஜினில் தான் ஆப்ரேட் பண்ணுன்ற மாதிரி நேரடியாக சொல்லாமல் மறைமுகமாக நமக்கு அந்த நம்பிக்கையை ஊட்டுறாங்க. இந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் ஏஷியன் பெயிண்ட்ஸினுடைய ஒரு பங்கு விலை அப்போது இருந்த ஆயிரத்தி ஐநூறு அறநூறு ரூபாயிலிருந்து இப்போது இருக்கக்கூடிய மூவாயிரத்தி இரநூறு மூவாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு வருது.
இந்த ஒரு market context, low interest rate, low oil price, opening up and new demand, இது எல்லாமே தலைகீழாக மாறி இப்பொழுது இருக்கக்கூடிய ஒரு களச்சூழல் அமைந்திருக்கிறது. High oil price, rising interest rates and more competition. இதில் பாருங்கள், இன்னைக்கு ப்ரீமியம் செக்மெண்ட்டில் ரெண்டு மிகப்பெரிய தொழில் நிறுவனங்கள், குழுமங்கள் என்டர் பண்ணுறாங்க. First J S W, J S W Paints நேராக ப்ரீமியமில் போய் என்டர் பண்ணுறாங்க. அந்த மார்க்கெட்டில் நிறைய இன்னோவேஷன்ஸ் கொண்டு வராங்க. பெரும்பாலும் ஜேஎஸ்டபிள்யூ இருக்கக்கூடிய டாப் மேனேஜ்மெண்ட் எல்லாமே ஏஷியன் பெயிண்ட்ஸ்லேருந்து போனவங்க. இது போதாதுன்னு பிர்லா குரூப்பும் கிராசிம் மூலமாக அவங்க ஏற்கனவே ஒயிட் சிமெண்ட் Business இல் இருக்காங்க, பட்டி Business இல் இருக்காங்க, பெயிண்ட் Business என்டர் பண்ணுறாங்க, பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸை பண்ண போகிறாங்க. ஸோ போட்டிச்சூழலும் அதிகரிக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் இந்த ஆண்டு காம்படிட்டிவ் சுச்சுவேஷன் அமைந்திருக்கிறது. இருந்தாலும் Asian Paints இந்த ஆண்டு ஃபஸ்ட்டு ஒரு குவார்ட்டரில் மார்ஜின் கொலாப்ஸ் ஆனால் கூட இந்த குவார்ட்டரில் மறுபடியும் அதை உயரச் செய்திருக்கிறார்கள். ஸோ செகண்ட் குவார்ட்டரில் பதிமூணு பர்சன்ட் வரைக்கும் மார்ஜின் வருது. அங்கிருந்து ஏற்றி இன்னைக்கு எயிட்டீன் பர்சன்ட் வரைக்கும் கன்சாலிடேட்டட் மார்ஜினை உயர்த்தி இருக்கிறார்கள். எது எப்படியோ இந்த ஆண்டினுடைய ஆவரேஜ் மார்ஜின் பதினேழு பர்சன்ட் தான் இருக்குது. சென்ற ஆண்டை விட அது குறைவாக இருக்குது. வளர்ச்சி நல்லா இருக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் கூட இந்த நிறுவனத்தினுடைய மார்ஜின் இதுக்கு மேலே எவ்வளவு கூட்ட முடியுன்றது கேள்விக்குறி தான். இந்த குவார்ட்டரோட கமெண்ட்ரியில் கூட மேனேஜ்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் ஸ்லோவாக ப்ரைஸ் ஹைக்ஸ் எடுக்கிறோம், எடுத்து கஸ்டமருக்கு பாஸ் ஆன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்க எடுக்க எடுக்க ஆயில் ப்ரைஸ் இன்னும் ஏறிக்கிட்டே இருக்குது. ஸோ எந்த அளவுக்கு இவங்களால் இந்த ப்ரைஸ் ஹைக்கை கொண்டு போக முடியும் சந்தைக்கு, காம்படிட்டிவ் சினாரியோ எப்படி இருக்கும், போட்டியாளர்கள் எப்படி இந்த சுச்சுவேஷனை எதிர்கொள்வார்கள், இது எல்லாமே வரும் காலாண்டுகளில் டிமாண்டையும் ப்ராஃபிட்டபிலிட்டியும் பாதிக்கக்கூடும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஆனால் மார்க்கெட் இதை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படலை அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த நிறுவனம் தொடர்ந்து வளரும், தொடர்ந்து மார்ஜினை மெயின்டைன் பண்ணும், காஸ்ட் ஸ்ட்ரக்சர் ஃபேவரபுளான மார்ஜினை எக்ஸ்பேண்ட் பண்ணும், அல்லது வால்யூம் க்ரோத்னால மார்ஜினை மறுபடியும் கூட்டும், ப்ரைஸஸை அவங்களால உயர்த்த முடியும், ப்ரைஸை உயர்த்தினா வால்யூம் குறையாது. இப்படி பல ஃபேக்டர்ஸ் மார்க்கெட்டினுடைய அசம்ஷன்ஸில் இருக்குது. இன்றைக்கி இருக்கக்கூடிய நிறுவன மதிப்பில் இருக்குது. நிறுவன மதிப்பு மூணு லட்சத்தி பதினாறாயிரம் கோடி இருக்குது இன்றைக்கி. இந்த நிறுவனம் இந்த ஆண்டு செய்யக்கூடிய சேல்ஸுக்கு பத்து மடங்கு நிறுவன மதிப்பு இருக்குது. இந்த நிறுவனத்தினுடைய பிஇ ரேஷியோ கிட்டத்தட்ட நூறு இருக்குது.
இதுக்கு முன்னாடியும் Asian Paints high பிஇயாக தான் இருக்கும். பட் அந்த ஹை பிஇங்கிறது ஒரு ஃபார்ட்டி ஃபைவ்லேருந்து சிக்ஸ்டி வரைக்கும் இருந்தது. ஆனால் இப்பொழுது அது கிட்டத்தட்ட டபுள் ஆயிருக்கு. அந்த டபுள் ஆனதுக்கான ஒரு பர்ஃபார்மன்ஸ் இந்த கம்பெனியால் வருங்காலத்தில் கொடுக்க முடியுமா அப்படின்னு பார்த்தாக்கா ரொம்ப கஷ்டம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனால் இந்த மார்ஜின் எக்ஸ்பான்ஷனை பார்த்தவங்க இந்த இருபத்தி நாலு இருபத்தாறு பர்சன்ட் லாஸ்ட் இயர் பார்த்தாங்க பாருங்கள், திருப்பியும் அது வரும் வரும்னு காத்துக்கிட்டு இருப்பாங்க. எளிதில் தங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸை மாற்றிக்க மாட்டாங்க. இந்த அடிப்படையில் தான் இந்த நிறுவனத்துக்கு இன்றைக்கி ஹை பி இருக்குது அப்படின்றது என்னுடைய கணிப்பு. வரும் காலாண்டுகளில் இந்த மார்ஜின் எந்த பக்கம் போகுது, இன்றைக்கி இருக்கிற எயிட்டீன் பர்சன்ட் அடுத்த குவார்ட்டரில் திருப்பி செவன்டீன் பர்சன்ட் போகுதா, நைன்டீன் பர்சன்ட் போகுதா, இல்லை அதுக்கும் மேலே போகுதாங்கிறத பொறுத்து இருந்து பார்க்க வேண்டும். ஆனால் மார்ஜின் கூட்ட முடியாத ஒரு சூழ்நிலை இரண்டு மூன்று காலாண்டுகளுக்கு நீட்டித்தால் நிச்சயமாக இந்த நிறுவனத்துக்கு கொடுக்கக்கூடிய இந்த பிஇ ரேஷியோ சஸ்டெயின் பண்ணாது அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. அந்த பார்வையை இந்த இடத்துல நான் பதிவு செய்கிறேன். தொடர்ந்து நம்ம இந்த நிறுவனம் எப்படி செய்யுது, எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறாங்க, இவங்களுக்கு ரா மெட்டீரியல் சுச்சுவேஷன் எப்படி மூவ் ஆகுது, இன்ட்ரெஸ்ட் ரேட் கூடும்போது எப்படி கன்சியூமர் பிஹேவியர் மாறுது, உங்கள் போட்டியாளர்கள் எப்படி ப்ரீமியம் மார்க்கெட்டில் இண்டஸ்ட்ரி வைடாக எப்படி பிஹேவ் பண்ணுறாங்க, காம்படிட்டிவ் டைனமிக்ஸ் எப்படி சேஞ்ச் ஆகுது, இது எல்லாத்தையும் நம்ம தொடர்ந்து பார்ப்போம். ஒரு மிகச்சிறந்த நிறுவனம், இந்திய அளவில் ஒரு தொழிலை டாமினேட் பண்ணக்கூடிய ஒரு கம்பெனி, அந்த தொழிலில் பல மாற்றங்களை கொண்டு வந்து சர்வதேச நிறுவனங்களை தோற்கடித்த ஒரு நிறுவனம் இப்பொழுது இரண்டு மிகப்பெரிய இந்திய குழுமங்களோடு மோதுகிறது. அந்த மோதல் எப்படி வருகிறது என்று பார்ப்போம். தொடர்ந்து இந்த பயணத்தில் நீங்கள் எங்களோடு வர வேண்டும் என்பதே எங்களுடைய விருப்பம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.